வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் 6. மறுநாள் காலை மிதிலாவிலாஸ் முழுவதும் ஒரே பரபரப்பாக இருந்தது. வழக்கத்திற்கு மீறி சீக்கிரமாகவே எழுந்து விட்டிருந்த தர்மாம்பாள் ரயில் வண்டி வருவதற்கு ஒரு மணி முன்னதாகவே ஸ்டேஷனுக்கு சென்றிருந்தாள். பங்களா வாயிலில் கார் நிற்கும் சப்தம் கேட்கும் போதெல்லாம் மைதிலி ஜன்னல் வழியே எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். சமையல் அறையில் சௌபாக்கியத்திற்கு உதவி செய்து கொண்டிருந்த தேவகிக்கும் வேலை ஓடவில்லை. அடிக்கொரு தடவை முற்றத்தின் பக்கம் வந்து வாயில் ஹாலை எட்டி பார்த்து ஏமாந்து கொண்டிருந்தாள். எல்லோருடைய ஆவலையும் தூண்டிவிட்ட அந்த கார் கடைசியில் ஸ்டேஷனிலிருந்து ஈஸ்வரனை சுமந்து கொண்டு காலை 9 மணி சுமாருக்கு வந்து வாயிலில் நின்றது. தர்மாம்பாளின் குரல் குதூகலத்துடன் உச்சஸ்தாயில் ஒலிப்பதை கேட்டு சௌபாக்கியம் கையில் பிடித்து கொண்டிருந்த கரண்டியை கீழே வைத்தாள். ஆவலை கட்டுப்படுத்த முடியாது சமையல் அறையை விட்டு மெல்ல வெளியே வந்து கதவு ஓரத்தில் நின்று கொண்டு வீட்டிற்கு திரும்பி வரும் கடைக்குட்டியை வேடிக்கை பார்த்தாள். ஹாலை கடந்து வேகமாக மாடிப்படியை நோக்கி சென்று கொண்டிருந்த ஈஸ்வரன் சௌபாக்கியத்தின் பின்னால் நின்று கொண்டிருந்த தேவகியை கவனிக்கவில்லை. தூரத்தே நின்று அவனையே கண்கொட்டாது பார்த்து கொண்டிருந்த தேவகிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. 2 வருஷங்களில் ஈஸ்வரன் மிகவும் மாறி போயிருந்தான். வெளிநாட்டு பிரயாணம் அவனது உடல் வளர்ச்சியில் அபிவிருத்தியை உண்டாக்கியிருந்ததை தேவகி கண்ணுற்றாள். தாயாருடன் சம்பாஷித்த வண்ணம் மாடியை நோக்கி சென்று கொண்டிருந்த ஈஸ்வரன் எதேச்சையாக தேவகி பக்கம் திரும்பினான். அவனது முகத்தை நன்கு உற்று பார்த்த தேவகி பிரமித்தே போய்விட்டாள். ஏற்கனவே சிவந்த நிறமுடைய ஈஸ்வரனின் கன்னங்கள் இரண்டிலும் சதை பிடிப்பு அதிகம் ஏற்பட்டிருந்ததோடு அல்லாமல் அவை ரோஜாவை போன்று சிவந்திருப்பதை கண்டாள். முன்னை விட உயரத்திலும் பருமனிலும் மாறி போயிருந்த அவன் 2 வருஷ இடைநாட்டு வாழ்க்கையின் பின்பு குணத்திலும் எப்படி மாறியிருப்பானோ என்ற சந்தேகம் அவளது உள்ளத்தில் எழுந்தது. முன்போல் அவளிடம் அவன் அன்புடன் பழகாது மிகவும் அலட்சியமாக நடத்தினாள் என்றதொரு ஆதாரமற்ற சந்தேகம் அவளுக்கு துக்கத்தை உண்டாக்கின. மேலே எதுவும் சிந்திக்கும் முன் தேவகி, வா உள்ளே, நமக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க நாழி எங்கே இருக்கு என்று அதட்டிய குரலில் கூறிக்கொண்டு சௌபாக்கியம் உள்ளே திரும்பினாள். உடனே தேவகியும் அவளை பின்தொடர வேண்டியிருந்தது. ஈஸ்வரன் வேகமாக பசுபதி ஐயரின் அறையை நோக்கி சென்றான். ஒவ்வொரு வினாடியும் அவனது வரவையே எதிர்பார்த்து கொண்டிருந்த அவர் மகன் அறைக்குள் நுழைவதைக் கண்டதும், வாப்பா ஈஸ்வரா என ஆனந்தத்துடன் வரவேற்றார். தாங்கொண்ணாத சந்தோஷத்தினால் அவரது கண்களில் லேசாக நீர்த்துளிகள் பிரகாசித்தன. தந்தையின் தேக நிலையை கண்டதும் அதுவரை ஈஸ்வரனின் முகத்திலே பரவி நின்ற பிரகாசம் சற்றென்று மறைந்தோடியது. என்னப்பா, உங்கள் உடம்பு இவ்வளவு அதிகமானதை பற்றி எனக்கு ஒன்றுமே எழுதவில்லை என திகைப்புடன் கேட்டான். உடம்பு அப்படியே தானப்பா இருக்கிறது, வயது ஆகிறதல்லவா, அதனால் ரொம்ப நலிந்தாற் போல தோணுகிறது என்று அசட்டையாக கூறி சிரித்தார் தந்தை. என்னவோப்பா ஈஸ்வரா, நீ வந்து விட்டாய் இல்லையா? இனிமேல் அப்பா உடம்பு சரியாகிவிடும். நீ வெளிநாட்டிலிருந்து சேமமா வரவேணுங்கிற கவலைதான் அவர் உடம்பை படுக்க வைத்து விட்டது என்று கூறிய தர்மாம்பாள் பிள்ளை சௌக்கியமாக அயல் தேசத்திலிருந்து வந்து சேர்ந்து விட்ட ஆனந்தத்தில் அன்று காலை தர்மாம்பாளின் முகத்தில் புன்னகை அலை அலையாக பொழிந்து கொண்டிருந்தது. ஜன்னல் அருகே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சந்திரசேகரன் மனைவியின் பக்கம் திரும்பி, நீ பந்தயத்தில் தோற்றுவிட்டாய், ஈஸ்வரன் தன்னந்தனியானாக தான் வந்திருக்கிறான் என்று பரிகாசமாக கூறி சிரித்தான். கணவனின் மொழிகளை காதில் வாங்கி கொள்ளாதவள் போல், உங்கள் தம்பி எப்படி தடித்து போய் வந்திருக்கிறார் பார்த்தீர்களா? குழந்தை அங்கே எப்படி சாப்பிடுகிறானோ என்னத்தை சாப்பிடுகிறானோ என்று உங்க அம்மா அடிக்கடி சொல்லி உருகுவார்கள். தனது அருமை பிள்ளை அமெரிக்காவில் பட்டினி கிடக்கவில்லை என்பதை பற்றி உங்க அம்மாவுக்கு கரை காணாத சந்தோஷம். கார்த்தாலிருந்து என்னிடம் அவருக்கு ஒரு வார்த்தை கூட பேச பொழுதில்லை. பிள்ளையை கண்ட ஆனந்தத்தில் மூழ்கி கிடக்கிறார் என்றால் விஷமமாக. சரி, நான் போய் ஈஸ்வரனை பார்த்து சேமம் விசாரித்துவிட்டு வருகிறேன். ஏன் நீயும் வாயேன் என்று சந்திரசேகரன் மனைவியை அழைத்தான். நன்றாயிருக்கிறது. நான் என்ன அவரிடம் விசாரிக்க இருக்கிறது? எல்லாம் நீங்கள் கேட்டால் போதும். மைத்துனர்கள் ஒருவரிடமும் நான் இதுவரை பேசியதே கிடையாது. வழக்கமில்லா வழக்கமெல்லாம் எதற்கு என்று சிறிது கோபத்துடன் புருவங்களை நெறித்தாள் மைதிலி. சந்திரசேகரன் சகோதரனை சந்திக்க பசுபதி ஐயரின் அறைக்குள் சென்றான். சிறிது நேரம் கழித்து நோயாளிக்கு செய்ய வேண்டிய சுசுரூஷைகள் நிமித்தம் தேவகி மாடி அறைக்கு வந்தாள். ஈஸ்வரனை அங்கு சந்திக்கப் போகிறோம் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு பசுபதி ஐயரின் அறைக்குள் நுழைந்த அவளுக்கு மிக்க ஏமாற்றமாக இருந்தது. அறையில் நோயாளியை தவிர வேற ஒருவரும் இல்லை. தேவகியின் காலடியை கேட்டு விழித்து கொண்ட பசுபதி ஐயர், தேவகியை ஈஸ்வரன் வந்துவிட்டானே பார்த்தியா என்று ஆவலுடன் வினவினார். பார்த்தேன் என்று சுருக்கமாக பதிலளித்த தேவகி தனது வேலைகளை கவனிப்பதில் ஈடுபட்டாள். நோயாளியை கவனித்துவிட்டு அறையை விட்டு வெளிப்பட்ட தேவகி தனது பெயரை சொல்லி தர்மாம்பாள் இறைந்து கூப்பிடுவதை கேட்டு என்ன மாமி என கவலையுடன் கேட்டுக்கொண்டு அந்த திக்கை நோக்கி விரைந்தாள். நான் கீழே போகணும், ரொம்ப வேலை இருக்கிறது. ஈஸ்வரன் காஃபி சாப்பிட்டு விட்டானான்னு பார்த்துட்டு அந்த பாத்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சீக்கிரம் நீயும் கீழே வந்து சேர் என்று உத்தரவிட்ட தர்மாம்பாள் கீழே இறங்கி சென்றாள். மறுகோடியில் இருந்த ஈஸ்வரனின் அறைக்கு தேவகி சென்ற பொழுது அவன் பெட்டியை திறந்து ஏதோ ஒரு சாமானை தேடுவதில் முனைந்திருந்தான். பாத்திரங்களின் ஓசை கேட்டு திரும்பிய அவன், தேவகி நீயா என்று ஆச்சரியத்துடன் கூவினான். 2 வருஷத்தில் எப்படி மாறிவிட்டாய், அடையாளம் கூட தெரியலையே என்று வியப்புடன் கூறிய அவன் அவள் அருகில் வந்து நின்றான். பாத்திரங்களை கையில் எடுத்துக்கொண்ட தேவகியின் கரங்கள் ஏனோ நடுங்கின. என்ன பதில் சொல்வது என்றதொரு சங்கோஜத்துடன் அவள் தலையை குனிந்து கொண்டாள். அவளது மனக்குழப்பத்தை ஈஸ்வரன் கவனித்ததாக தெரியவில்லை. எங்கே அவசரமாக புறப்பட்டு விட்டாய் சித்தை? இப்படி நில். இவ்வளவு நாள் கழித்து திரும்பி வந்திருக்கிறேனே, சௌக்கியமா என்று கூட கேட்க மாட்டான் என்கிறாயே. ஆமாம், இப்பொழுது எந்த வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறாய்? கலாசாலையில் முதல் வருஷத்தில் தானே வாசிக்கிறாய் இல்லையா என்று வாஞ்சியுடன் வினவினான். இல்லை அம்மாஞ்சி, இல்லை, நான் ஒரு வருஷமாக வீட்டிலேதான் இருக்கிறேன் என்று கூறிய தேவகி முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்டாள். தான் படிக்கவில்லை என்று ஈஸ்வரனிடம் சொல்வதற்குள் அவளுக்கு அவமானத்தினால் அழுகையே வந்துடும் போல் இருந்தது. ஏன் படிப்பை நிறுத்திவிட்டாய்? படிப்பதில் புத்தி விசாலாகி விடுமே என்ற பயமா? அசட்டு பெண்ணே, இந்த காலத்தில் படிக்காத பெண்கள் எங்கேயாவது இருக்கிறார்களா என்று அதட்டலாக வினவினான். வீட்டிலே வேலை அதிகமாக இருந்ததனால் பள்ளிக்கூடம் போக முடியவில்லை என்று மென்று விழுங்கினாள் தேவகி. வீட்டில் என்ன வேலை உனக்கு? ஒவ்வொரு கடிதத்திலும் நீ நன்றாக படிக்க வேண்டும், காலேஜில் சேர்ந்து வாசிக்க வேண்டும் என்று எழுதி கொண்டே வந்தேன். என் பேச்சுக்கு நீ அவ்வளவுதான் மதிப்பு வைத்திருக்கிறாய் என்றான் ஈஸ்வரன். இல்லை அம்மாஞ்சி, நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள். மாமாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு வருஷமாக படுக்கையில் இருக்கிறார். அவரை கவனித்து கொள்ள ஒரு ஆள் தேவையாக இருந்தது. மாமிக்கு வயதாகிவிட்டதனால் முன்போல் வீட்டு வேலைகளை கவனிக்க முடியவில்லை. குடும்பத்தை சரியாக நிர்வகிக்க தெரிந்து கொள்வது ஒருவித படிப்பு தானே என்றாள் தேவகி. நீ சொல்வதும் வாஸ்தவம்தான். இந்த படிப்பை எந்த காலேஜில் சொல்லிக் கொடுக்கிறார்கள்? அது கிடக்கட்டும், நான் அமெரிக்காவிலிருந்து ஒரு வஸ்து உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன், என்ன தெரியுமா என்று விளையாட்டாக கேட்ட ஈஸ்வரன் புன்னகை செய்தான். தனக்கு தெரியாதென்ற பாவனையில் தேவகி தலையாட்டினாள். முத்துக்களை போன்ற அழகான கையெழுத்தினால் அப்பாவுக்காக எனக்கு கடிதங்கள் எழுதிய தேவகிக்கு பரிசாக ஒரு அழகிய பேனா வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறிய வண்ணம் பெட்டியை திறந்து விலை உயர்ந்த பேனா ஒன்றை கையில் எடுத்தான். அது சமயம், தேவகி, எத்தனை நாழியாகிறது உன்னை கீழே வர சொல்லி? அங்கே சௌபாக்கியம் முணுமுணுத்து கொண்டிருக்கிறாள். இன்னைக்கு சமையல் முழுவதும் குட்டி சுவராகிவிடும் போலிருக்கிறது. போய் சித்த கவுனி என்ற கோபத்துடன் பல்லை கடித்து கொண்டு உள்ளே நுழைந்த தர்மாம்பாள் மகனை நோக்கி, ஆமாம், அது என்ன கையிலே என்று கேட்டாள். இதுவா? இது தேவகிக்காக நான் வாங்கி கொண்டு வந்த பேனா. அவள் காலேஜில் படித்தால் உபயோகமாக இருக்கும் என்று வாங்கி வந்தேன் என்றான் ஈஸ்வரன். அந்த பேனாவை எங்கே கொடு, எங்கேயாவது மீட்டிங் கீட்டிங் போனால் எழுத ஒன்றும் இல்லாமல் திண்டாடி கொண்டிருந்தேன் என்று அதட்டிய தர்மாம்பாள் மகன் கையில் இருந்த பேனாவை எடுத்துக்கொண்டு தேவகி பக்கம் அனல் பொறி பறக்கும் கண்களால் வெறித்து பார்த்தாள். ஏண்டி தேவகி, பேனா வாங்கிட்டு வர சொல்லி அவனுக்கு எழுதினாயா என்ன?
என்ற ஆக்ரோஷத்துடன் கேட்ட மாமியை நிமிர்ந்து பார்க்க தேவகிக்கு நடுக்கமாக இருந்தது. சற்று முன் தன்பால் ஈஸ்வரன் காட்டிய பரிவில் ஏற்பட்டிருந்த ஆனந்தம் மாமியின் கடுமையான மொழிகளை கேட்ட மாத்திரத்தில் தேவகியிடமிருந்து மறந்தோடி விட்டது. தேவகி வாயை திறந்து பதில் அளிக்கும் முன் ஈஸ்வரன் பேசினான். என்னம்மா வீணாக அவளை அதட்டுகிறாய்? அமெரிக்காவிலிருந்து வரும்பொழுது வீட்டில் உள்ள எல்லோருக்கும் ஏதாவது வாங்கி கொண்டு வந்தேன். தேவகிக்கு பேனா ஒன்று வாங்கி கொடுத்தால் நலம் என்று பட்டது. நானாக பார்த்து வாங்கி கொண்டு வந்தேனே ஒழிய அவள் ஒன்றும் என்னை கட்டாயப்படுத்தவில்லை என்று கோபத்துடன் கூறினான். தர்மாம்பாள் மேலே விவாதித்து மகனின் கோபத்தை தூண்ட விரும்பவில்லை. அப்பா என்ன செய்கிறாருன்னு கவனிச்சுட்டு வரேன் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியேறினாள். வராந்தாவில் ஒருவரும் இல்லாததை கவனித்த தர்மாம்பாள் தன் பின்னால் பூனையை போன்று சப்தமிடாது வந்து கொண்டிருந்த தேவகியின் பக்கம் கோபத்துடன் திரும்பி, ஆமாம் தேவகி, உனக்கு ஒன்று சொல்லிவிடுகிறேன். இனிமேலாவது ஜாக்கிரதையாக இரு. வயது வந்த பெண் நீ. முன்போல் ஈஸ்வரனிடம் பல்லை இழித்துக்கொண்டு பேசிக்கொண்டு நீ நிற்கக்கூடாது. யாராவது பார்த்தால் தப்பாக பேசுவார்கள், தெரிஞ்சுதா என்று மிரட்டினாள். சரி என்று தேவகி தலையை ஆட்டினாள். மாமி போட்ட தடை உத்தரவு அவளது நெஞ்சிலே பெரும் பாறாங்கல் ஒன்று விழுந்ததை போன்று பலமாக தாக்கி பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. முன்போல் ஈஸ்வரனிடம் அவள் பேசி சிரிப்பது தவறு. தேவகி சிறு குழந்தை அல்ல, வயது வந்த பெண். அம்மாஞ்சியுடன் சகஜமாக பேசுவதை யாராவது கண்டால் தவறாக நினைப்பார்கள். இந்த பயங்கரமான உண்மை தேவகியின் மேன்மையான உள்ளத்தை மிகவும் வேதனை செய்தது. சமையல் அறையில் தனக்கு உதவி செய்து கொண்டிருந்த தேவகி குனிந்த தலை நிமிராதிருப்பதையும் அடிக்கடி கண்களை துடைத்துக் கொள்வதையும் சௌபாக்கியம் ஜாடையாக கவனித்தாள். கடுமையான மனம் படைத்த அவளுக்கு கூட அன்று காலை அந்த தாயிலா பெண் மீது பச்சதாபம் ஏற்பட்டது. சேப்போ தேவகி, அசட்டு பெண், மாமி உன்னை வயர்து இன்னைக்கு தான் புதுசு போல என்னத்துக்கு அழுகிறதாம், உன்னாட்டுமா நான் இருந்தா என்று முடிக்காமல் உருமிவிட்டு அடுப்பில் இருந்த வெண்கல பானையை நறுக்கென்ற சத்தத்துடன் கீழே இறக்கி வைத்தாள் அவள். தேவகி பதில் பேசவில்லை. மௌனமாக கண்களின் பெருகிய கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்திருந்தாள். கண்ணை துடைச்சிண்டு என்ன ஜாலம் இது, பேசிட்டு நேரத்தை வீணாக்காமல் சீக்கிரம் சமைச்சு முடிக்கிறதை பாருங்க என்று கர்ஜித்த தர்மாம்பாள் இடுப்பிலே கையை வைத்துக்கொண்டு சமையல் அறைக்குள் வந்து நிற்பதைக் கண்ட சௌபாக்கியமே ஒரு கணம் திடுக்கிட்டு விட்டாள். வேட்டை நாயை போன்று அன்று காலை பல தடவைகள் சமையல் கட்டை சுற்றி தர்மாம்பாள் வட்டமிட்டு சௌபாக்கியத்துக்கு பிடிக்கவே இல்லை. தன்னை வந்து வேவு பார்த்து வேலையை நிம்மதியாக செய்ய முடியாது அடுத்த தர்மாம்பாள் மீது அவளுக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. எஜமானி வந்ததை கூட கவனிக்காதவள் போல வேண்டுமென்று தனது காரியங்களை கவனித்து கொண்டிருந்தாள். பேசிக்கொண்டிருந்து சமையலை பாழாக்கி விடாதீர்கள். பேச்சுவாக்கில் 2 தடவை சாம்பாரில் உப்பை அள்ளி போடாமல் கவனித்து செய்யுங்கோ என்று எஜமானி ஹோதாவில் அதிகாரம் செய்துவிட்டு தர்மாம்பாள் முற்றத்தின் பக்கம் சென்றாள்.
காலை போஜனத்திற்கு பிறகு பங்களாவில் ஈஸ்வரனுக்கு இருக்க மனம் ஒப்பவில்லை. சந்திரசேகரனும் தங்கள் ஆபீஸிற்கு சென்று உடனே வேலைகளை பார்வையிட வேண்டும் என்ற உற்சாகத்தில் வெளியே செல்ல தயாராக உடுத்தி கொண்டு அண்ணனை தேடிக்கொண்டு மாடி பக்கம் வேகமாக வந்தான். யோசனையுடன் வராந்தா மீது விரைவாக வந்த அவன் தன் தாயாருடன் சற்று தூரத்தில் வந்து கொண்டிருந்த அந்த யவன மங்கையை கண்டு அப்படியே ஸ்தம்பித்து நின்று விட்டான். நீ கிரிஜாவை பார்த்ததில்லை இல்லையா? பாம்பே மாமா சுந்தரத்தின் பெண் இவள்தான் என்று கிரிஜாவை மகனுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள் தர்மாம்பாள். வெண்ணிற மைசூர் பட்டில் எழிலே உருக்கொண்டது போல் நின்ற கிரிஜாவை வியப்புடன் பார்த்த ஈஸ்வரனின் இருதயம் படபடவென்று துடிக்க ஆரம்பித்தது. நம் பங்களாவில் விருந்தாளிகள் வந்திருக்கிறார்கள் என்று என்னிடம் சொல்லவே இல்லையே என்று தாயை அன்புடன் கடிந்து கொண்ட ஈஸ்வரன் கிரிஜாவின் பக்கம் திரும்பி உங்களை சந்திக்க நேர்ந்ததை குறித்து சந்தோஷம் என்று புன்னகை செய்தான். கிரிஜா, நீ இன்னும் தலைவாரி கொள்ளவில்லை போலிருக்கிறது. எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்தபடி இப்படியே இருக்கலாமா? வா, தலைவாரி விடுகிறேன் என்று தேனினும் இனிய குரலில் தர்மாம்பாள் அழைத்ததை கேட்ட கிரிஜா முத்துக்களை போன்ற தன் வரிசை பற்களை சிறிதே தெரியும் வண்ணம் முறவழித்துவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்றாள். அசைந்தாடும் பதுமையை போன்று தன் தாயாருடன் வராந்தாவின் மறுகோடியில் சென்று மறையும் வரை அந்த பெண்ணையே பார்த்து கொண்டு நின்ற ஈஸ்வரன் திடுக்கிட்டு கனவு நின்று விழித்து கொண்டவன் போல் உணர்வு பெற்றவனாக தமையனை தேடி கொண்டு சென்றான். மிதிலா விலாசத்திற்குள் ஈஸ்வரன் அன்று காலை நுழைந்து ஏறக்குறைய அதே சமயத்தில் தேவி குலத்தின் கடை தெருவில் பார்வதி அப்பளம் என்ற விளம்பர பலகையை தாங்கி நின்ற ஒரு சிறு வீட்டின் முன்பு ஜட்கா வண்டி ஒன்று வந்து நின்றது. வாயிற்றினை மீது உட்கார்ந்திருந்த கிழவர் கையில் இருந்த பத்திரிகை கீழே போட்டுவிட்டு மூக்கு கண்ணாடியை சரிப்படுத்தி கொண்டு உற்று பார்த்தார். வண்டியில் நின்று சிறு தோல் பெட்டியுடன் இறங்கியவனை கண்டதும், முத்து, நம்ம கோபு வந்து விட்டான் என்று உரக்க கூவினார். அதே சமயம் தாழ்வார்த்து மூலையில் யந்திரத்தில் அப்பளத்திற்காக மாவு அரைத்து கொண்டிருந்த அந்த ஸ்திரீ கையை உதறிவிட்டு துள்ளி இடத்தை விட்டு எழுந்து வாயிலுக்கு ஓடி வந்தாள். பெட்டியை தரை மீது வைத்துவிட்டு கோபாலன், தாத்தா நமஸ்கரிக்கிறேன் என்று வினயமாக கூறிய வண்ணம் அந்த பெரியவரின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தான். மகாராஜ நகைராப்பா என்று தழுதழுத்த குரலில் கூறிய கிழவர் கண்ணாடியை கழற்றிவிட்டு கண்களை மெல்ல துண்டினால் துடைத்து கொண்டார். அம்மா, நீயும் அப்படியே நில். உன்னுடைய ஆசீர்வாதத்தினால் தான் நான் பரீட்சையில் நன்றாக தேறி சேமமாக திரும்பி வந்திருக்கிறேன் என்று கூறிய மைந்தன் தாயின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தான். 3 வருஷங்களுக்கு பின் சௌக்கியமாக வந்தியே அப்பா, அதுவரை நாங்கள் பாக்கியசாலிகள் என்று கூறிய அவள் உணர்ச்சி பெருக்கில் மேலே பேச முடியாது திணறினாள். முத்து, குழந்தை பசியாக வந்திருப்பான், சீக்கிரமே ஏதாவது ஆகாரம் பண்ணி கொடு என்று உத்தரவிட்ட கிழவர் கூடத்து பெஞ்சு மீது உட்கார்ந்து கொண்டார். அவசரமாக தயாரித்த உப்புமாவை இலையில் பரிமாறிவிட்டு மைந்தன் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்ட முத்துலட்சுமி அம்மாள் அவனை ஏற இறங்க பார்த்தாள். 3 வருஷங்களில் நீ எவ்வளவு மாறியிருக்கிறாய் தெரியுமா? அந்த ஊர் உனக்கு ஒத்து கொள்ளவில்லை போலிருக்கிறது, கருத்து போய் வந்திருக்கிறாயே என்று அங்கலாய்த்து கொண்டாள். தாயார் கூறிய மொழிகள் மைந்தன் காதுகளில் விழவே இல்லை. அவனது கண்கள் தன்னை சுற்றிலும் உள்ள பொருள்களை ஆராய்வதில் ஈடுபட்டிருந்தன. பக்கத்து அறைக்குள் இருந்த பீரோக்களில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த தகர டப்பாக்களை கண்ணுற்ற அவன் தாயின் பக்கம் திரும்பி, அம்மா, நீயும் தாத்தாவும் இந்த வியாபாரத்தை ஆரம்பித்ததை பற்றி எனக்கு ஒரு வார்த்தை கூட எழுதாயிருந்தது விட்டீர்களே என்றான் மனக்குறையுடன். எழுதியிருந்தால் என்ன செய்திருப்பாம் என்று கேட்ட கிழவர் மெல்ல சிரித்தார். என்ன செய்திருப்பேனா? படிப்பை சுருட்டி மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஊருக்கு வந்திருப்பேன். பாவம், வயதான காலத்தில் உங்களை தவிக்கிட்டுவிட்டு எனக்கு சீமை படிப்பு எதற்கு தாத்தா? கேட்டால் யாரும் சிரிப்பார்கள். எனக்கே என் செய்கைக்காக அவமானமாக இருக்கிறது. நீங்கள் இந்த ஊருக்கு வந்தது சும்மா தங்கி இருக்கிறீர்களாக்கும் என்று எண்ணிய நான் இத்தனை நாட்களும் ஏமாந்து விட்டேன் என்றான் சலிப்பாக. சும்மா தங்கியிருந்தால் காலட்சேபம் எப்படி நடக்கும் சொல்? ஏன் கோபு, நான் இந்த வியாபாரத்தை ஆரம்பித்ததை பற்றி உனக்கு அகௌரவமாக இருக்கிறதா என்ன? உண்மையை சொல்லேன் என்று கிழவர் கேட்டார். அகௌரவமா? தொழிலில் அவமானம் என்ன இருக்கிறது? அதெல்லாம் ஒன்றுமில்லை. 3 வருஷங்களுக்கு தேவையான பொருள் உங்களிடம் இருக்கிறது என்று நீங்கள் இருவரும் உறுதியாக கூறியதினால்தான் நான் வேலையை விட்டு மேல் படிப்பிற்கு வெளி தேசம் சென்றேன். வயோதிக காலத்தில் அம்மா இத்தனை கனமான கல் இயந்திரத்தில் கரங்கள் சிவக்க மாவு அரைத்து வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பது தெரிந்திருந்தால் என்று கூறிய கோபாலன் பேச முடியாது நிறுத்தினான். உணர்ச்சி பெருக்கினாள். சரி, நடந்தது நடந்துவிட்டது. அப்படி நாங்கள் செய்ததினால் என்ன குடிமொழிகிவிட்டது? நீ பெரிய இன்ஜினியர் பட்டம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறாய். நான் உழைத்து ஓடாகிறது உனக்கு பிடிக்கவில்லை என்றால் விட்டு விடுகிறேன். சரிதானே? இலையை பார்த்து சாப்பிடு, வீணா என் மனசை அலட்டிக் கொள்கிறாய் என்று வாட்சலுடன் கூறிய தாயார் மகனை தேற்றினாள். மிதிலா விலாசத்தில் அன்றிரவு ஈஸ்வரனுக்காக பிரமாதமான விருந்தொன்று தயாரிக்கப்பட்டிருந்தது. குடும்பத்தினர் அனைவரும் ஒருங்கே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கையில், ஆமாம் ஈஸ்வரா, சாயங்காலம் நீ ஆபீஸிலிருந்து எங்கே போயிருந்தாயாம் என்று தர்மாம்பாள் கேட்டாள். எல்லார் முன்னிலையிலும் தாயார் வினவிய அந்த கேள்வி ஈஸ்வரனுக்கு உசிதமாகப்படவில்லை. எனினும் தன் சிநேகிதனை பார்க்க போயிருந்தேன் என்று சுருக்கமாக பதிலளித்தான். யார் அந்த சிநேகிதன் என தர்மாம்பாள் விடாமல் கேட்டாள். அவன் என்னுடன் அமெரிக்காவில் ஒன்றாக படித்தவன், இந்த ஊரை சேர்ந்தவன் தான். அங்கே அவனை கலாசாலையில் சந்தித்த பொழுதுதான் எனக்கு இதெல்லாம் தெரிய வந்தது. தேவி குலத்திலிருந்து 2 பேர்கள் அமெரிக்காவிற்கு படிக்க வந்திருக்கிறாருமே, வந்திருக்கிறோமே என்று எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்கிறது என்று கூறிவிட்டு கடைக்கண்ணால் சற்று தூரத்தில் கோமதி அருகில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த கிரிஜாவை நோக்கினான் ஈஸ்வரன். யாராத்து பையன் அவன் என்று மீண்டும் விடாமல் கேட்டாள் தர்மாம்பாள். அவனுடைய தகப்பனார் சமீபத்தில் தவறிவிட்டாராம். தாயாரும் தாத்தாவும் தான் தற்போது இருக்கிறார்கள். கடை தெருவில் பார்வதி அப்பளாம் என்ற ஒரு கடை இருக்கிறது அல்லவா, அந்த வீட்டு பையன் என்று விளக்கினான் ஈஸ்வரன். கடை தெருவில் பார்வதி அப்பளம் என்று போர்டு போட்டுக்கொண்டு 2-3 வருஷமா ஒரு கிழவர் அப்பளம் விற்றாரே, அவருடைய பேரன் என்று சொல்கிறாய் என்ன? அப்பளா கடைக்காரன் கூட தன் பேரனை அமெரிக்காவுக்கு அனுப்பிவிட்டானா என்று வியப்புடன் வினவிய தர்மாம்பாள் தன்னை சுற்றிலும் ஒரு தடவை கம்பீரமாக பார்த்தாள். ஆமாம் அம்மா, அப்பளம் விற்கும் அந்த கிழவரின் சாட்சாத் பேரன் தான் என்னுடன் அமெரிக்காவில் படிக்க வந்திருந்தான் என்று ஈஸ்வரன் கூறி முடிப்பதற்குள், உலகம் ரொம்ப கெட்டு கிடக்கிறது போ, யார் யார் எதை செய்து கொள்கிறது என்பதே இல்லாமல் போய்விட்டது. அமெரிக்கா கொள்ளை வாசற்படியில் இருக்கிறது போல் யார் வேண்டுமானாலும் போய்விட்டு வந்து விடுகிறார்களே இந்த காலத்தில். மிதிலாவிலாஸ் மோட்டார் கம்பெனி வீட்டு பையனும் அமெரிக்காவுக்கு போகிறான். அப்பளம் விற்கிற கிழவர் வீட்டு பேரனும் அமெரிக்கா போகிறான் என்றால் அந்த படிப்புக்கு மகிமையே போய்விட்டதே என்று கூறிய தர்மாம்பாள் வெறுப்புடன் நிலையை விட்டு எழுந்திருந்தாள். தனக்குள்ளே எழுந்த சிரிப்பை அடக்கிக் கொள்ள முயற்சித்த கிரிஜா தலையை குனிந்து கொள்வதை கவனித்த ஈஸ்வரனின் முகமும் அவமானத்தினால் குப்பென்று சிவந்தது. தத்து பித்தென்று இந்த அம்மா ஏதாவது இப்படித்தான் பேசி வைப்பாள் என்று மனதிற்குள்ளேயே கோபமடைந்தாலும் வெளியே காட்டாமல், ஏழையா இருந்தால் என்ன, புத்திசாலியாக இருந்தால் யாரும் எங்கே வேண்டுமானாலும் போய் படிக்கலாம். என் சிநேகிதன் அமெரிக்காவுக்கு வந்து என்னுடன் படித்ததில் தவறு என்ன இருக்கிறது அம்மா என்று நிதானமாக கேட்டுவிட்டு இலையை விட்டு எழுந்திருந்தான்.